உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா நந்தினி?
நான் தலைவரை நம்புறேன்.
எமது விடுதலை போராட்டம் பற்றிய போதிய புரிதல் இல்லாமல், எமது மக்களுடனான கலந்துரையாடல்கள் எதுவும் இல்லாமல், எமது போராளிகளின் ஆலோசனைகளை நாடாமல், வெறும் வர்த்தக நோக்கில் தமிழ்நாட்டிலிருந்து பல திரைப்படங்கள் வெளிவந்து கொண்டிருக்கும் இன்றைய சூழலில் எமது போராட்டத்தின் மகத்துவத்தையும் தனித்துவத்தையும் ஆழமாக கற்றறிந்தும் அதற்கு மேல் திரைப்பட உருவாக்கத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் எமது போராளிகள் அரசியல் செயற்பாட்டாளர்களின் ஆலோசனைகளையும் வழிகாட்டல்களையும் கேட்டறிந்து மிகவும் நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் தயாரிக்கப்பட்ட இச்சல்லியர்கள் திரைப்படத்தை புலம்பெயர்ந்து வாழும் ஈழத் தமிழர்களின் உதவியுடன் உலகெங்கும் வாழும் தமிழர்களிடத்திலும் சர்வதேச திரைப்பட பார்வையாளர்கள் மனித செயற்பாட்டாளர்களிடமும் கொண்டு போய் சேர்ப்பதே தன் நோக்கம் என கருணாஸ் அவர்கள் மிஷன் தமிழுக்கு அளித்த செவ்வியில் கூறினார்.
போகணும்.
இங்க மொத்தம் 4க்கு மேல மெடிக்கல் பங்கர்ஸ் இருக்கு.
ஒவ்வொரு பங்கரும் கோவில் மாதிரி.
2025 ஜனவரி 1ஆம் தேதி உலகெங்கும் சல்லியர்கள் திரைப்படம் வெளியிடப்பட இருக்கும் நிலையில் எமது மக்களின் கருத்துக்களை அறியும் வகையிலும் அதனை உலகுக்கு தெரிவிக்கும் வகையிலும் குறித்த சில நாடுகளில் மட்டும் இத்திரைப்படத்தின் சிறப்பு காட்சிகள் காண்பிக்கப்படுகின்றன. அதன் பிரகாரம் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நவம்பர் 17ஆம் திகதி அன்று சுவிஸ் நாட்டில் சூரிச் மாநகரிலும், 22ஆம் திகதி நோர்வேயில் ஒஸ்லோ மாநகரிலும், 25ஆம் திகதி பிரித்தானியாவில் லண்டன் மாநகரிலும் இத்திரைப்படம் திரையிடப்படுகிறது. தமிழீழ விடுதலை போராட்டத்திலும் எம் மக்கள் மீதான srilanka பேரினவாத அரச படைகளின் இனவழிப்பிலும் மருத்துவ போராளிகளின் சேவையும் அவர்களது அர்ப்பணிப்பும் தியாகங்களும் எத்தகையது என்பது நாம் யாவரும் அறிந்தது. அத்தகைய மருத்துவ போராளிகளின் அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் உலகறியச் செய்யும் வகையில் சல்லியர்கள் என்னும் மிகவும் அற்புதமான முழுநீள திரைப்படத்தை இயக்குனர் திரு கிட்டு அவர்களின் இயக்கத்தில் தயாரித்துள்ளார் நடிகரும் தமிழ் தேசிய உணர்வாளருமான திரு சே கருணாஸ் அவர்கள்.